பால் ஊத்த முடியல, நமக்கு இதான் இருக்கும் போல. ஒரு வீட்டுல வந்து உருப்படியா நின்று வாங்குறாங்களா? இந்த வீட்டுல வாங்க மாட்டேங்கிறாங்க. வண்டி வேற மக்கள் பண்ணேன். இந்த பொம்பளை அதுக்கு நேரத்துக்கு வரவே மாட்டாங்க. பொம்பளைய கூப்பிடவங்கள புரிஞ்சு போவேன். நம்ம பால் ஊத்தி பால் பாப்பா
ஏ வாரண்டா ஒழுவாடி பாரு, வரணும் வேணாமா வீட்டுக்குள்ள இருந்து?
சரியா போகுமா?
ஆமா,
வர ஆமா, படகு பால் வாங்க.
படக்குன்னு வர முடியுமா? வர வேணாமா நானு? ஓ வாரண்டா, ஏன்டா அப்படி அவசரப்படுற?
ஆமா, நடந்து பால் வாங்க.
மணி ஒண்ணு அடிச்சிருக்கியா? ஏ ஆத்து.
வர மாட்டேன், செய்ய மாட்டேன்.
ஆமா
பால் ஊத்துற வயசுல பால் வாங்க ஆறு வர சொன்னது.
ஆமா, பால் எனக்கு பால் ஊத்துறாத, இவனுக்கெல்லாம் சாப்பிடும்போது தேனு மோருமோ ஊத்த போற. எங்க வயசுல
வாமா, நடந்து வாமா, இன்னும் எத்தனை வீடு போக வேண்டியது இருக்கு?
பொருடா. ஏ ஆத்து, இவன் படுறா வயசுக்கு பொருடா, தூசி இருக்கு பாரு.
நடந்து வரவே மாட்டேன். எவ்வளவு இருக்குமா வேணும்? எவ்வளவு இருக்குமா?
3 ரூபாய்க்கு ஊத்துறா.
ஏம்மா 3 ரூபாய்க்கு எப்படிமா பால் ஊத்துவ?
இல்ல எப்பயும் ஊத்துறதானே.
அம்மா அரை லிட்டரா 1 லிட்டராமா?
அரை லிட்டர் வாங்கி நான் ஒருத்தி என்ன பண்ண? 5 ரூபாய்க்கு அது ஊத்து போதும்.
5 ரூபா இல்லைம்மா, 20 ரூபா தாம்மா.
இது எப்பயும் ஊத்துவீங்க. என்னைக்கு நான் புதுசா பால் விலையை கூடி போச்சு.
பால் விலை கூடி போச்சுமா இந்த மாசத்துல இருந்து 20 ரூபா.
5 ரூபாய்க்கு ஊத்துறா.
20 ரூபாய் கிளம்பிய 5 ரூபாயில இல்ல, விலை
இல்ல 20 ரூபாய்க்கு வாங்கி நான் ஒருத்தி என்ன பண்ண போறேன்?
60 ரூபா விற்கிது லிட்டரு.
சரி, கால் லிட்டர் கூட ஊத்து.
20 ரூபாய்க்கு வாங்கிக்க. அதே 20 ரூபாய்க்கு வாங்கிக்க.
ஏன்னா கிலோ லிட்டரு 60 ரூபாண்டா, கால் லிட்டர் 20 ரூபாய் உங்க ஊர்ல.
ஆமா,
என்னடா 15 ரூபா தான்றா அவரு.
கால் லிட்டரு 20 ரூபா வாங்குறியா என்ன?
அத்தே என்ன பொல்ல அநியாயம் பண்ற, ஊத்துறாங்கிட்டு.
புடி புடி
ஏண்டா இதெல்லாம் அநியாயம் பண்ற, கடவுளுக்கே பொறுக்காது. இதெல்லாம் பாலாட எள்ளு.
கிளவிய, நீ ஊக்க 20 ரூபாய்க்கு உனக்கு பால் எப்படி கொண்டு வந்து ஊத்துவாங்க?
என்ன மனசாட்சி இல்லையா? அங்க பாரு எப்படி இப்படி அதுக்காக மாடு அப்புறம் தண்ணியை குடிக்காம தப்ப மாட்டு கூட பாலா ஊத்தி வளங்க.
இது பாரு, அப்படித்தான் இருக்கு. மாடு தண்ணியை கிண்ணியா குடிச்சிருக்கேன். தண்ணி கிளவிய, நீ ரொம்ப இது வச்சுல விலைவாசியை குடிக்கிச்சு, உனக்கு தெரியாது. சும்மா ஏத்தாளம் பண்ணாம பால்காரன் மாதிரி இன்னும் 10 வீடு ஊத்த வேண்டியது இருக்கு.
ஆமா, நான் எகத்தாளம் பண்றேன் பொழுதுக்கு ஒரு அரை லிட்டர் பால் போட்டு மொத்தமா தாரண்டா.
ஆமா, நீ ஏத்தாளம் பண்ணிட்டே காசை கொடு 20 ரூபாயா.
என்ன பண்ண வராம இருக்கிறான்.
உன்கிட்ட காசு வாங்கணும், எனக்கு கிரு பிடிச்சிக்கிற மாட்டுக்காரனுக்கு நான் காசு பிடிக்க முடியாது இந்த மாசம்.
இல்ல மொத்தமா தாரண்டா, என்ன பண்ண வரட்டும்டா, வாங்கிக்கடா.
உனக்கு எனக்கு என்ன பண்ண வர போது நீ என்னை தரப்போற?
நான் என்னைக்காவது நிற்பாட்டு இது நாள் வரைக்கும் 30னா 600 தானே வாங்கிக்க பண்ணா.
இதோட எவ்வளவு 30 நாள் ஆச்சு நீ பால் வாங்கி. எப்ப தரது?
ஏ தாரண்டா, பொறு அவசரம்.
மாட்டு தவிடு தட்ட தூக்கம் வேணாமா?
ஏ அத்த தாரம்ன்ற ஏன் தப்பி உசுர வாங்குற? 20 ரூபாய்க்கு நம்பிக்கை இல்லையா?
உன்கிட்ட காசு வாங்கல, நீ கிரு பிடிச்சிக்கிறேன்.
ஏ இந்த மக வீடு தோட்டம்லாம் இப்படி செத்தா கூட ஒரு இந்த கேட்ட காலத்துக்கு போனா பத்தலையா?
எப்படா வாங்கி?
இந்த கேட்டு இரும்பு கேட்டு பத்தலையா உனக்கு காசுக்கு?
இன்னும் நான் உன் வீட்டுல கேட்ட வர கட்டிட்டு போறேன், வந்து பாலை ஊத்திட்டு.
அப்புறம் என்ன பண்றது?
உனக்கு பால் ஊத்துறேன்னு சொல்லி விடு, வந்துடுறேன் நானு.
எனக்கு பால் ஊத்துறதே நீங்க.
நான் ஆட்டை விட்டு போய் ஊத்துறேன், பச்சா மாதிரியா நீ ஏத்தாளம் பண்ணாம.
ஆமா. ம்.
பாருமா.
ஏ செல்வி,
என்ன கிழவிய?
பால் வந்திருக்கு வாங்கு.
பால் அந்த போரு வர்றேன்.
பாருமா பாரா மாமா, பாரா மாமா, நிக்கிறேன், பாரா மாமா,
இந்த வந்துட்டு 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 வந்துட்டு.
மெதுவா போ, மெதுவா தவந்துக்க.
பாரா மாமா, பாரா மாமா. அம்மா உனக்கு மட்டும் ஏன் கட்டியா எருமாடு பால் கொண்டு வந்திருக்கேம்மா.
ஆ
அந்த கிழவி அண்ணனா என்ன மாமான்னு சொல்லுமா, அண்ணன்ற மாமா முறை வேணும்மா அண்ணன்ற.
சரிங்கண்ணே. ஆ
அது கிழவி தெரியாம வச்சுக்கம்மா,
ம்
ம் சரி.
எருமாட்டு பால் தெரியாம ஊத்துறேன்.
ம் ஆ சரி.
ஏண்டா
என்ன கிழவி நீ எதுக்கு இங்க வந்த?
காசு எடுத்துட்டு வரல,
என்ன கொல கொல கொலன்னு அது ஒரு பாலா இது ஒரு பாலா இருக்கு. என்னங்கிறது அநியாயமா இருக்கு.
எல்லாம் ஒண்ணுதான் கிழவி, நீ எனத்தினாலும் பேசிட்டு இருப்ப.
எப்படி இது ஒண்ணா இது ஒரு பால், இது ஒரு பாலா. ஏறங்க மனுஷனே பாருங்க இதெல்லாம் இந்த அநியாயத்தை.
கிழவி நீ எனத்தினாலும் கோமரி கிட்ட பால் ஊத்துற போது எனத்தினாலும் உனக்கு சொல்லி தெரியாத.
என்ன காசு நான் ரெண்டு பேரும் ஒரே காசு தானே கொடுக்குற. கொமரிக்கு ஒரு பால், கிழவிக்கு ஒரு பாலா.
நீ வாட்டு அந்த புள்ள இன்னும் மாமிய மகன் இப்பயே காசை கொடுத்துரு, இப்பயே வாங்கிக்கிறேன்னு
அதுக்கு ஒரு பால் மரம் கூட வாங்கி கொடுத்தா அவர் வீட்டுல பீச்சு குடிச்சு கொடுத்து போறா.
கொடுத்துக்குருவோம். பாரு இப்போதுக்கு பாரு,
எப்ப நீ பால் விற்கிற மாதிரி தான் கொமரி பிள்ளை கரெக்ட் பண்ணிக்கே நீ.
நீ எனத்தினாலும் உள்ள பண்ணி சண்டை எடுத்து விட்டு போயிடாத வீட்டு வந்த
நான் சண்டை இழுத்து விட்டு
நான் போய் காசு எடுத்துட்டு வர்றேன்.
காசா வாங்கிக்கலாமா? காசு அடுத்து வரும்போது வாங்கிக்கிறேன்.
சரி
வாய பாரு ரெண்டு பேத்துங்க வா எப்படி வச்சு போவாள் எப்படின்டா.
வரும்போது
அவங்க ஆத்தா ஓரம் சிமிட்டுறாவாரு. அவங்க ஆத்தா ஒரு சிமிட்டி, அவே ஒரு சிமிட்டி. ஏய் நில்றா நில்லு.
என்ன நில்றான்ற
ஏண்டா நியாயம் உனக்கெல்லாம் நியாயமா?
என்ன நியாயமா? என்ன நியாயம் பண்ணிருக்க?
கொமரிக்கு ஒரு பாலு, கிழவிக்கு ஒரு பாலு, எனக்கு ஒரு காசு, அவங்களுக்கு ஒரு காசு.
எல்லாத்துக்கும் ஒரே வேலைதான், ஒரே காசுதியா. பால் தானே ஊத்தி வந்து உனக்கு இந்த இதுல ஊத்துரு, அங்க அந்த பிள்ளைக்கு இந்த இதுல ஊத்துரு.
ஏன்னா இது ரெண்டும் ஒரு பாலாடா, நியாயம் இல்லை உனக்கு.
காசு
ஒரு பால் காசா ஐயா ஐயா அப்புறம் வாங்கிக்கிறேன். சாயங்காலம் வரும்போது வாங்கிக்கிறேன். சாயங்காலம் பால்
காசெல்லாம் வாங்க மாட்டேங்க வர்றா. இப்படி எல்லாம் பண்ணாத.
என்ன பண்ணாங்க?
இந்த சாப்பாடு விஷயத்துல மாயம் பண்றது, மந்திரம் பண்றது, இந்த பால்ல தண்ணி ஊத்தி கொண்டு வந்து கொடுக்கறது, தண்ணியில நல்ல தண்ணி, நல்ல தண்ணி உப்பு தண்ணி மிக்ஸ் பண்ணி கேணு தண்ணின்னு போட்டு விக்கிறது, இதெல்லாம் நல்லா இல்லடா, விளங்காதுடா.
நாங்க அப்பெல்லாம் ஊத்த மாட்டோம். எடு எடு அடுத்த வீட்டுக்கு போகணும்.
நீ ஊத்த மாட்டுறா.
எடு எடு பறக்கு எடு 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 பறக்கு
என் வயசுக்கு நான் எத்தனையோ பாத்துட்டேன்டா. இங்க பாரு, நான் கேட்டு போறேன், போல கேட்டுட்டு போ.
என்ன கேட்டு போக?
ஓய், இப்படி அநியாயம் பண்ற காசெல்லாம் விளங்காதுடா. இப்போதைக்கு நகை நட்டு வாங்கி போலாம், வீடு வாசல் கட்டலாம். இந்த நீ அன்னைக்கு பாக்க போற, என்ன கேட்டுட்டு போ.
அன்னைக்கு பாத்துக்கிறேன் நாங்க, நீ பேசாம இரு.
என்னத்துக்கு மட்டும் அவசரம் உனக்கு?
அடுத்த வீட்டுக்கு ஊத்துறது இல்லையா? ஓன்ட்டே பேசிட்டே இருந்தா சரியா போமா?
ஊத்தி என்ன, நீ பச்சை தண்ணி குடிச்சிட்டு போன, கடுங்காப்பி போட்டு குடிச்சிட்டு போனாடா.
அதெல்லாம் இருக்கு இருக்கு, நல்லா தான் இருக்கு.
வேணாம்ப்பா, இப்படி காசெல்லாம் சம்பாதிக்காதீங்க.
எதுக்கு
திங்கிற உணவுல மிக்ஸ் பண்ணி இது பண்ணா கடைசியில உங்களுக்கு மாத்திரை மருந்து தானே கொடுக்க வேண்டி வர.
நீ எந்த நாட்டுல இருக்க?
நான் இந்த நாட்டுல தான் இருக்கேன், ஏதோ கலப்படை பண்றதும் பண்ணிட்டு போறான்.
கலப்படம் இல்லாம இருக்க அந்த வில்லேஜ்.
வேணாம் உன் பிள்ளை ஊட்டி வழங்கணும், நீ நல்லா இருக்கணும், உன் சொத்து சோகம் இன்னும் என்ன சம்பாதிச்சுன்னு நல்லபடியா இருக்கணும்டா.
அன்னை பாத்துக்கிடுவோம், அன்னைக்கு பாத்துக்கிடுவோம், எல்லாம் நல்லா இருக்கும்.
நல்லபடியா மாய மந்திரம் சேர்க்காம தண்ணி என்ன மொத்தத்துக்கு 4 வீட்டுல போயிச்சுற, 4 வீட்டுல 20 லிட்டர் போயிச்சுவியா, 100 லிட்டர் ஊத்திக்கிறீடா.
நான் அதெல்லாம் உன்னை கணக்கு சொன்னா 20 லிட்டரு 100 லிட்டரு உன்னை கணக்கு சொன்னா நீ இஷ்டமா பால் வாங்கு, எல்லா பாலையும் கெடுத்து விட்டுருந்தா
என்ன அடியலா பாரு, நல்லதை சொன்னாலும் கேட்க மாட்டேன்ற.
நீ எதுக்கு அந்த மாமாவை சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க?
இஷ்டம் தான் பால் வாங்கு.
நான் அந்த மாமாவை சத்தம் போடுறேன், மாமா உனக்கு அதுக்குள்ள உனக்கு மாமா வேணாம்டா, இப்படி எல்லாம் சம்பாதிக்காதீங்க.
நீ இஷ்டம் தான் பால் வாங்கு, வேற ஆளை பார்த்து வாங்கிக்க. இப்போ அப்படித்தான் இருக்கும்.
ஓ இங்க பாரு, விளங்காதுடா, இப்படி எல்லாம் சம்பாரிச்சா.
பால்கார அப்படித்தான் ஊத்துவா.
அப்படி ஏலே, எத்தனை பால்காரன்
இஷ்டம்னா என் பண்ணையில வாங்கு, கஷ்டம்னா வாங்கு. நீ ஒரு மாதம் கழிச்சு காசு தருவா, உனக்கு கெட்டியா கொண்டு வந்து ஊத்துவாங்க.
எத்தனை பால்காரன் நடுத்தெருவுல செத்து கிடக்கேன் தெரியுமா?
போ, போ.
நோய் நொடி வந்து அப்படிலாம் பண்ண வேணாம்டா மகனே.
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
நான் சொல்ற கேளு, உங்க பரம்பரை எனக்கு தெரியும்டா. உங்க அப்பெல்லாம் தங்கமான மனுஷன்டா. நீ என்னமோ புதுசா பால் வியாபாரம் பண்ற, ஒரே நாள்ல சம்பாரிச்சு பால் பண்ணி வச்சு பொண்ணு 100 மாட்டை வாங்கி போடணும்னு நினைக்கிற. அப்படிலாம் வாங்கணும் முடியாது. செத்த நேரத்துல வாங்கி போல சம்பாதிக்கிறது பெருசு இல்லப்பா. அதை நம்ம குடும்பத்துக்கு கொடுக்கணும், நம்ம பிள்ளை ஊட்டிகளுக்கு வழங்கணும். இந்த பால் குழந்தை ஊட்டியை குடிக்குது, வயசான என்னைய மாதிரி வயசானால மாத்திரை மருந்து குடிக்கிறவ ஒரு கிளாஸ் பால் குடிச்சா தாண்டா உடம்புல ஒட்டுது. இதுல மிக்ஸ் பண்ணி சம்பாரிச்சு அப்படி நீ குடும்பத்தை காப்பாத்தி அந்த குடும்பம் நல்லா இருக்க போதா சொல்லு. எத்தனை பேர் வகுத்தரிச்ச. இதை நீ ஒரு தண்ணி ஊத்துற, அப்புறம் அந்த எனக்கு ஒரு தடவை ஊத்துற, அப்புறம் இந்த டீ கடையில ஒரு தடவை தண்ணியை ஊத்துறாங்க. எத்தனை தண்ணியை ஊத்திட்டாங்க. அதுக்கு கடுங்காப்பியே குடிச்சு போவோம். கடுங்காப்பில உடலுக்கு ஒத்துக்கிறதுல வாயெல்லாம் புண்ணா இருக்கு ஆத்தாளுக்கு. என்னை மாதிரி கழுது எத்தனை பேர் உனக்கு ஒரு பெத்ததா இருக்கா அப்பத்தா இருக்கா, ஒரு ஆத்தா மாதிரி நினைச்சுக்க. வெடுக்கு சுடுக்குன்னு பேசாம 4 பேத்துக்கு ஊத்துற நறுக்கா ஊத்து, இன்னும் 10 ரூபாய் சேர்த்து கூட வாங்கிக்க, 60 ரூபா லிட்டர் 70 ரூபாய் கூட வாங்கிக்க. நல்ல பாலை ஊத்திட்டு நல்லா சம்பாரிச்சு இப்ப நீயும் நல்லா இருப்ப, உன் குடும்பமும் நல்லா இருக்கு, எங்க உடம்பும் நல்லா இருக்கு. குழந்தை ஊட்டியெல்லாம் பாவம் குடிக்குதுங்க. தண்ணியை கண்ட தண்ணியை கொலா தண்ணியை புடிச்சு கண்ணு முன்னாடி ஊத்துறீங்க. அதை கொஞ்சம் கவனமா பாத்துக்கப்ப. நான் எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாத. தொழில் இல்லாம எத்தனையோ பேர் அலையிறாங்கடா. எதுக்கு கடவுள் ஒரு ஒருத்தருக்கு ஒவ்வொரு தொழில் கொடுக்குறது தெரியுமா? பெரிய புண்ணியமான தொழில் அந்த பால் தொழில். நீ உனக்கு தெரியாது, பால் தொழில் மகாலட்சுமி நீ வித்துக்கு இருக்க தெரியுமா? அதை போய் நீ கலப்படம் பண்ணாத. சாப்பிடுற பொருள் பாலுன்னு இல்லை, எதுலயுமே கலப்படம் பண்ணாம செய்யுங்க. பால் தண்ணி சாப்பாடு இதெல்லாம் கலப்படம் பண்ணி சம்பாரிச்சு அதெல்லாம் விளங்காதுப்பா. நல்லபடியா வித்து நீயும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். என்னத்த அள்ளிக்கிட்டு போற? ஓய், இனிமேலாம் தண்ணி சேர்க்காம கொமரிக்கு ஒரு பால் கிழவிக்கு ஒரு பால் கொடுக்காம நல்லபடியா கொடுப்பா.
என்ன கிழவிய, நான் பச்சை தண்ணியை ஊத்தி பாலை கொண்டு வரேன்.
பார்த்து நல்லதை ஊத்து. ஓய். ஆ
அவன் பால்ல பால் பவுடரு அது இதுன்னு கலந்து ஊத்தி இருக்காங்க, கெட்டியா இருக்கட்டும்ட்டு.
ஆ ஆ ஆ அதை நான் கேள்விப்பட்டேன்டா.
அதெல்லாம் நீ விட்டுரு. நீ இந்த தண்ணியை ஊத்துறதை மட்டும் சொல்லு. இவன் எல்லாம் கால கொடுமை விடு, பாத்துக்கிறேன் நான்.
நான் அதை கேள்விப்பட்டேன். இங்க வர அதெல்லாம் நான் கேள்விப்பட்டேன். நம்ம பவுடரை போட்டு கலந்தா நிறைய பால் வருமா? அது என்ன இந்த சொசைட்டிக்காரங்களும் இந்த வாங்குறவங்க விற்கிறவங்க கைக்குள்ளே போட்டு செஞ்சுட்டு இருக்காங்களா? அதெல்லாம் விளங்காதுடா, நாசமா போக முடியும். அப்படியெல்லாம் சம்பாரிச்சு காசு வாங்கி அப்படியெல்லாம் சம்பாரிச்சு திண்டு அது உடல்ல ஒட்டுமா? என்னால ஒரு பொடியை போட்டு கெமிக்கலை போட்டு பாலுன்னு வித்து அதை ஏழை எளிய மக்கள் குடிச்சு சாகுறதை விட இந்த வகுத்தரிச்சு சும்மா விடாதுடா, நாசமா போகும். அந்த கடவுள் தான் அவங்களுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்டா. அந்த வராகி அம்மன் வந்து அவனுக்கு நல்ல புத்தியை கொடுத்து அவனை திருத்தி கொண்டு வரணும்டா. அப்படித்தே நான் சொல்லுவேன் பெரிய மனுஷன்.
சரி, நாளைக்கு இருந்து நல்லா வாங்கி குடி விடு.
சரிப்பா, பாத்துப்பா.
ஏன் கிழவி, இன்னைக்கு நீ சொன்னதுமே எல்லாரும் திருந்திருவாங்களா?
ஏதாடி 400 பேர் பாக்குறாங்க. 400 பேர் பார்த்தேன், நான் ஒரு 4 பேர் திருந்த மாட்டேன், ஒரு ஆள் திருந்த மாட்டேன் இன்னும் அவன் செய்ய மாட்டேன். இல்ல போதும், ஏதோ ஒரு ஆள் திருந்தினா கூட நம்மளால முடிஞ்சதை ஒரு ஆளை தான் திருத்துவோம். அதுக்காக போய் இப்படி எல்லாம் வகுத்தரிச்ச பண்ணக்கூடாது.
அதெல்லாம் பட்டாத்தே நம்ம மக்கள் திருந்துவாங்க.
என்னத்த சொல்ற நீ சொல்ற நான் இந்த வா.